Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனைகளுக்கு தீர்வு தான் என்ன, எப்பொழுது தான் அது என்னிடம் கிடைக்கும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய் அல்லவா? நான் உனக்கான ஆயுதத்தை உன் கையில் கொடுக்கிறேன். எப்பொழுது தான் இந்த பிரார்த்தனை எனக்கு நிறைவேறும் என்று கேட்கிறாய் அல்லவா? அதை விரைவில் நிறைவேற்ற வேண்டுமென்றால் இந்த யுத்தியை நீ கையாண்டு தான் ஆக வேண்டும். நிச்சயமாக உன் வேண்டுதல் பலிக்கும். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்தை என் கண்முன்னே கொண்டு வந்து சேர்க்கிறாய். இன்று இது வேண்டும் அப்பா, இன்று இது எனக்கு செய்து கொடுத்தால் நல்லா இருக்கும் என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய பிரார்த்தனைகள் சில நேரங்களில் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் சில மாற்ற முடியாத விஷயம் ஒன்று இருக்கிறது அல்லவா? உன் மனதினுள் அப்படியே ரணமாக வைத்திருக்கிறாய். இதை தந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு முடிவில் நீ இருக்கிறாய். எது எப்படி இருந்தாலும் சரி, உனக்காக இந்த ஒன்றை மட்டும் தந்து விடுங்கள் என்று என்னிடம் கேட்கிறாய். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் தினமும் சொல்லிக்கொண்டே இரு. என் முன் வந்து ஒரு தீப விளக்கை ஏற்றிவிட்டு, அப்பா எனக்கானதை நிறைவேற்றி தாருங்கள் என்று சொல்லிப்பார். நிச்சயம் உனக்கான வேண்டுதலை நான் கூடிய விரைவில் நான் நிறைவேற்றி தருவேன். அப்பாவின் மீது முழு நம்பிக்கையை வை. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீ செய்து பார். உனக்கான விஷயம் கண்டிப்பாக நடக்கும். என் குழந்தைகளை எப்பொழுதும் நான் தவிக்க விடுவதில்லை. நான் உன்னை எப்படியெல்லாம் சோதிக்கின்றேன் என்று மட்டும் தான் நீ யோசிக்கிறாய் அல்லவா? ஆனால் உனக்கான நான் சந்தோஷத்தை எவ்வளவு தந்திருக்கிறேன் என்று தெரியுமா? இப்பொழுது நீ கவலையில் இருக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை இழந்து விடுகிறாய். அதையும் கொஞ்சம் யோசித்துப்பார். நிச்சயம் இந்த கால தாமதிற்கும் என் சாயப்பா ஏதாவது ஒரு காரணத்தை வைத்திருப்பார் என்று என்னை முழுமையாக நம்பிப்பார். உனக்கான விஷயம் விரைவில் நடக்கும். நான் சொன்னதை மட்டும் மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உன் கூடவே உன் பொறுமையும் வைத்துக்கொள். அதுதான் உனக்கானதையும் உன் கையில் விரைவில் சேர்ப்பதற்கு துணை புரியும். எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நான் இருக்கையில் உனக்கு என்ன பயம்? உன் ஆசைப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி.